இன்னைக்கு நமக்கு ஒரு படை இருக்கு. ஆனால் நம்ம மிகப்பெரிய ஜனநாயக அமைப்பாக கிளர்ந்தலனுங்கிறதுனால தான் சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் தவிர்த்துட்டு ஓடிடுறோம். நம்ம சொல்லி தான் வட இந்தியனை தாக்குறாங்கன்றான். நான் சொன்ன வட இந்தியன் தொடர் வண்டியிலே இறங்கியிருக்க முடியாது, அங்கேயே ஏற மாட்டான். என் மீனவனை அடிச்சுன்னா உன் மாணவனை நான் அடிப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு 3 நாள் இலங்கையிலேருந்து ஒருத்தன் இங்கே வானூர்தியில் இறங்கலை, உண்மையில இறங்கலை. எனக்கு இந்த நிலமும் அதிகாரமும் சிக்கிச்சு நீ செத்தாயிடான்னு சொன்ன அந்த வசனத்து ஒரு அந்த பேச்சுக்கு எல்லா அதிகாரியும் இங்கே வந்து இருந்துட்டான். வென்றுவாரோ வந்துருவாரோ வந்துருவாரோ அப்படின்னு. அது மாதிரி நீ நினைக்கிற நாங்கள் அவ்வளவு மாண்பற்ற ஒரு இனக்கூட்டம் கிடையாது. ஆனால் எனக்கு தெரியுது, எனக்கு என்னுடைய அரசியல், என்னுடைய அதிகாரம், என் நிலம் எல்லாம் பறிபோக போகுதுன்னு எனக்கு தெரியும் போது நான் எச்சரிக்கையாக இருக்கணும்னு என் மக்களுக்கு உணர்த்துறேன், அவ்வளோதான். நீ சாதி சான்றிதழ் வாங்க முடியல, ஆனால் வர்ற வட இந்திய முறை இந்திக்காரங்களுக்கு பூரா எல்லா சான்றிதழும் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஓட்டுரிமை கொடுக்கப்படுது, இது குடும்ப அட்டை கொடுக்கப்படுது. எங்கள் ஆதி தமிழ் குடிகள் நாங்கள் பட்டினி கிடந்து பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகாமல் படிக்க வேண்டிய வயசுல போராட்ட களத்தில் வந்து நின்று போராடி அப்புறம் அந்த சாதி சான்றிதழ் வாங்க வேண்டியது இருக்கு. இவ்வளோ பெரிய ஆளே 40 வருஷமா சாதி சான்றிதழ் வாங்க வேண்டியது. விடுங்க விடுங்க, தம்பி வந்து கையெழுத்து போட்டு தர்றேன் உங்களுக்கு சாதி. அது அது ஒரு கொடுமை தான் நிகழ்ந்துருச்சு நம்ம இனத்துக்கு. என்ன பண்றது? இப்போதான் நமக்கு ஒரு விழிப்புணர்வு வருது, நமக்கு ஒரு வருது. இப்போ நம்ம என்ன பண்ண முடியாது? அதனால இனி வரும் காலங்களில் நம்ம நம்ம மக்களுக்கு எது சரியான அரசியல் எதுன்னு நம்ம கற்பிச்சு கொடுக்கணும். நம்ம வந்து இப்போ குறைந்த எண்ணிக்கை கூட்டமாக மாறிக்கொண்டிருக்கோம். தமிழர்கள் தங்கள் தாய் நிலத்திலேயே குறைந்த எண்ணிக்கை, அதாவது சின்ன கூட்டமாக மாறிக்கிட்டு இருக்கோம், மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம இன்னும் எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் இருந்து செயலாற்றணும். அதான் சரியாக வரும். எல்லாருமா இணைஞ்சு இன்னும் 6 மாத காலம் 4 தேர்தல் வந்துடும். அதனால் விரைந்து களப்பணியாற்றி நமது இலக்கை தொடணும்.
இது வெல்லுமா, இதெல்லாம் வெல்லாது, இந்த அரசியல் கரை சேராது, இதெல்லாம் பேசிட்டு இருப்பான். அதெல்லாம் கவலைப்படாமல் களத்தில் நின்று வேலை செய்யணும். நம்மோடு நம் படைக்கு வலிமை சேர்க்க நம்முடைய அண்ணன்கள் கேப்டன் துரை அவர்களும் ராமசாமி அவர்களும் அவருடைய இயக்கங்களை இணைச்சி நம்மோடு வந்து நிற்கிறாங்க. நம்ம அவர்களோடு இணைந்து களப்பணியாற்றணும். அதில் இந்த பழங்குடியினர் பாசறையில் வந்து குறவர் தான் இருக்கணும், குயவர் தான் இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் இருந்து வேலை செய்யலாம். இது நம்ம கட்சி, நம்மளுடைய பாசறை. அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு என் அன்பு உடன் பிறந்தார்கள், உயிருக்கினியவர்கள், ஒற்றுமையாக இருந்து களப்பணியாற்றுவோம். நம்மோடு இணைந்து இயங்குவதற்கு வந்திருக்கிற நம்முடைய அண்ணன்கள் ராமசாமி அவர்களுக்கும் கேப்டன் துரை அவர்களுக்கும் அவருடைய கருஞ்சிறுத்தைகள் கட்சி, அவருடைய மலைநாடு மக்கள் கட்சி, அதை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் நன்றியும். நம்பிக்கையோடு இருங்கள், நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.